எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மன மகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க நம்ம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல என்னை நெருங்காதே ஆபத்து கதையினுடைய மூன்றாவது பாகத்தை பார்க்கலாம். அந்த பெரிய கேட்டுக்கு முன்னாடி ஆட்கள் கூட்டம். அங்கங்க இருக்கக்கூடிய வீடுகள் இருக்கக்கூடிய எல்லாரும் அந்த வீட்டுக்கு முன்னாடி தான் இருக்கிறாங்க. டாமி அந்த கதவை எகிரி குதிச்சுக்கிட்டு பயங்கரமா குலைச்சுக்கிட்டு இருக்குது. இப்ப அந்த கூட்டம் கூடினதுக்கு முக்கியமான காரணமே டாமி தான். தொடர்ந்து ரெண்டு நாளா டாமி அந்த இடத்த தேடி தேடி வர, கொலைக்க, உள்ள போறதுக்கு ட்ரை பண்ணன்னு பண்ணிட்டு இருக்கிறதான் இப்ப அங்க கூட்டம் கூடினதுக்கான காரணம். வழக்கம் போல காலையில எந்திரிக்க பால் பாக்கெட் வாங்குறக்கா சுப்பிரமணியம் வெளியில வர, டாமி எகிரி குதிச்சு வெளியில வர, வெளியில வந்த டாமி இன்ச்சு அளவு கூட அந்த கேட்ல இருந்து நகராம நிக்க, டாமியை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்த சுப்பிரமணியம், பின்னாடியே வந்த மனைவி, அதுக்கப்புறம் வாக்கிங் போறவரு, அதுக்கப்புறம் வந்தவங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கூட்டம் கூட்டிட்டாங்க. ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, அதனாலதான் டாமி இப்படி பண்ணுது அப்படின்னு எல்லாரும் சொல்றதுக்கு ஏத்த மாதிரி எல்லாரோட மூக்குக்கும் அந்த கெட்ட வாடை அந்த கதவு கிட்ட போனோடனே அடிக்க ஆரம்பிக்குது. நிச்சயமா இது ரத்த வாடை தான், அழுகி போன வாடை தான். பத்தாவது குறைக்கு காக்கா எல்லாம் கூட அங்க இருக்கக்கூடிய மரங்கள் மேல கூட்டம் கூட்டமா நின்னுட்டு இருக்குது. அதனாலேயே என்னமோ இருக்கிறவங்களுக்கு நேரமாக நேரமாக சந்தேகம் அதிகமாயிட்டு போயிட்டு இருக்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கேட்டுக்கு முன்னாடி வந்து ஜீப் நிக்க அதுல இருந்து இறங்குறாரு இன்ஸ்பெக்டர் சிவம். சிவம் இறங்கின உடனே டாமி இழுத்துட்டு இருக்கக்கூடிய சுப்பிரமணியம் அங்க இருக்கிறவங்க எல்லாரும் வணக்கம் சொல்ல அவரும் அதுக்கு திருப்பி வணக்கம் சொல்றாரு. பின்னாடி வரக்கூடிய சுந்தரம், ஏங்க யார் கால் பண்ணுது சொன்ன உடனே அந்த வாக்கிங் போறவர் கையை தூக்கிட்டு முன்னாடி வர, சார் நான் ஒரு ஸ்கூல்ல டீச்சரா இருந்து ரிட்டையர்ட் ஆயிருக்கேன். டாமி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதே மாதிரி குலைச்சிச்சு, நாங்க அதை பெருசா எடுத்துக்கல. இப்பவும் டாமி குலைச்சிக்கிட்டு இருக்குது. நாங்க இதை வந்து பார்க்கும்போது தான் பக்கத்துல வரும்போது பயங்கரமான ஸ்மெல் அடிச்சிச்சு. எல்லாரும் தயங்கிட்டு இருந்தாங்க. நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலான்னு சொன்னேன் அப்படின்னு தான் செஞ்ச சாதனையை பெருசா பேசிக்க இன்ஸ்பெக்டர் சிவம் அங்க இருக்கிற எல்லாரையும் ஒரு வாட்டி பார்த்துட்டு, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க யாரு? உடனே சுப்பிரமணியம், வீட்டுக்கு சொந்தக்காரங்க எல்லாம் வெளியில இருக்கிறாங்க சார். இந்த வீட்டை பாத்துக்கிறதுக்காகவே அவங்க கூட இருந்த ரொம்ப நாள் நம்பிக்கையான ஒரு ஆளை விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இந்த இடத்த விற்கிறதா கூட பேசிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் போட்டி போட்டு வாங்க வராங்க. இந்த இவ்வளோ பெரிய இடத்துல தீம் பார்க் ஒன்று ஆரம்பிக்கலாமாங்கிற யோசனை கூட இருந்துச்சு. உள்ள கதவழியை எட்டி பார்த்தவரு, இதுக்குள்ள தீம் பார்க்கா சொல்லிட்டு சுந்தரத்தை பார்க்க சுந்தரம் பக்கத்துல வந்து, ஆமாங்க தம்பி, இந்த இடம் ரொம்ப பெருசு, இன்னும் பின்னாடி இடம் நிறைய கிடக்குது. இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி பெரிய தீம் பார்க் கட்ட முடியாது, இந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி சின்னதா கட்டிட்டு போய்க்கலாம். சரிண்ணே, இந்த ஏரியாவை யார் பாத்துக்கிறாங்க, அந்த ஃபாரின்ல இருக்கிறவங்க யாரு, இந்த இடத்த இப்ப மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறவர் யாரு, அவர் எல்லாமே டீட்டெயில் எனக்கு வேணும். அந்த ஆளு இந்த உள்ளூருக்குள்ளதான் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து ஒன் ஹவருக்குள்ள அந்த ஆள் என்னை வந்து இங்க மீட் பண்ணணும் சொல்லிருங்க. சரி தம்பி நான் சொல்லிடுறேன். சாவி சாவி அவர்கிட்ட தாங்க இருக்குது, அவர் வந்தாதான் தெரியும். எவ்வளோ நேரமா இந்த மாதிரி உங்க டாமி பார்த்து கத்திட்டு இருக்குது? கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேல இருக்குங்க. அப்பயே நீங்க இன்னும் அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணாம இருந்தீங்க? இல்ல போலீஸ் வந்ததுக்கு அப்புறம் நாம ஏதாவது முடிவு எடுத்துக்கலாம் அப்படிங்கறக்காக தான் இன்ஃபார்ம் பண்ணாம இருந்தோம். அவ்வளோ நேரம்லாம் எங்களால் வெயிட் பண்ண முடியாது, அவருக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க. எல்லாரும் அங்க அப்படி இப்படின்னு தேடி தேடி பார்த்துட்டு அந்த நம்பர் கிடைக்காம பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா அல்லாடி கண்டுபிடிச்சு அந்த நம்பருக்கு கால் பண்றாங்க. ஃபோன் பண்ணி சுப்பிரமணியம் விஷயத்த சொல்ல பறந்து அடிச்சுக்கிட்டு கால் மணி நேரத்துல அந்த ஆள் வராரு. வந்த உடனே கதவு திறக்கப்படுது. கதவு திறந்த உடனே டாமி தன்னோட நாலு காலை நல்லா பாஞ்சு ஓடி போய் அந்த கேட்ல இருந்து அரை கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போய் ஒரு இடத்த மண்ணு பறைக்க ஆரம்பிக்குது. டாமி பறைக்கும் பொழுது அதோட கால்கள்ல அப்பப்ப படக்கூடிய ஒரு சில விஷயங்கள் பக்கத்துல நெருங்கிட்டு இருக்கக்கூடிய சிவம், சுந்தரம், சுப்பிரமணியம் எல்லாத்துக்கும் ஆச்சரியத்தை தருது. கொஞ்சம் துணி, கொஞ்சம் தோல், கொஞ்சம் ஒரு மாதிரி விஷயம்னு பக்கத்துல போக டக்குன்னு திரும்பின சிவம், அண்ணா கேட்டை க்ளோஸ் பண்ணுங்கண்ணே, யாரும் உள்ள வரக்கூடாது சொல்லிட்டு இருக்கும் பொழுதே கேட்டு க்ளோஸ் பண்ணப்படுது. இப்போ சிவம், சுந்தரம், சுப்பிரமணியம் அவங்க கூட சேர்ந்து அந்த வாக்கிங் போனவர்னு நாலு பேர் மட்டுமே அந்த டெட் பாடி பக்கத்துல நெருங்க ஆரம்பிக்கிறாங்க. மூக்குல நாத்தம் அப்படி ஏறுது. எல்லாரும் தங்களால முடிஞ்ச அளவுக்கு மூக்கை க்ளோஸ் பண்ணிட்டு டெட் பாடிக்கு பக்கத்துல போய் நெருங்க டாமி அதை நல்லா பறைச்சிட்டு இருக்குது. இப்ப இதை கண்ட்ரோல் பண்ணணும், இல்லைன்னா வாயை வச்சிருமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுதே டாமி வாயால என்னத்தையும் இழுக்க போக சுப்பிரமணியம் சிரமப்பட்டு இழுக்கிறாரு. சிவம் ஒரு கையால டாமி பின்னாடி இழுத்து அங்க இருக்கக்கூடிய ஒரு மரத்துல கட்ட டாமி கத்த ஆரம்பிக்குது. அண்ணன் திரும்பி பார்த்த சிவத்தோட வார்த்தைகளை புரிஞ்சுக்கிட்டவரு போன் எடுத்துக்கிட்டு அந்த பக்கமா போறாரு. மூக்க பொத்திக்கிட்டுமே நாத்தம் ரொம்பவே வந்துட்டு இருக்க சிவம் அந்த இடத்த சுத்தி பாக்குறாரு. பாதி மட்டுமே புதைக்கப்பட்ட ஒரு டெட் பாடி. ஒரு ஆளுக்கு தேவையான குழியை விட கால்வாசி அளவு மட்டும்தான் பறிச்சிருக்கிறாங்க. அவசரத்துல பறிச்சிருக்கான வாய்ப்புகள் அதிகம். பிதைச்சு அது பாதி வெளியில தெரிய பாதி வெளியில தெரியல. தெரியாத உருவத்தை பத்தி கவலை இல்லை. ஆனா தெரிஞ்சதுல காக்கா வந்துச்சா இல்ல வேதா வந்துச்சான்னு தெரியல. கொத்தி கொத்தி சதையெல்லாம் பிஞ்சு அழுகி கிடக்குது. அழுகி போன நிலையை பார்க்கும் பொழுது இத்தனை நாள் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கேஸுகள் பிரகாரம் இந்த டெட் பாடிக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் இருக்கும். அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி இது இறந்துருந்துருக்கலாம். கண்டிப்பா அந்த டெட் பாடி இருக்கக்கூடியதை வச்சே தெரியுது அது ஒரு ஆணோட டெட் பாடி தான் அப்படின்னு. பக்கத்துல வந்த சுந்தரம், தம்பி ஃபோன் பண்ணிட்டேன் வந்துருவாங்க, சொல்ல வேண்டியவங்களாம் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அவங்களும் வர வேண்டிய டைமுக்கு கரெக்டா வந்துட்டாங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறமா கேட்டை ஓப்பன் பண்ணி ஆம்புலன்ஸ்க்கும் ஃபாரன்சிக் மட்டுமே உள்ள அலோ பண்றாங்க.
எப்பவும் போல ஃபாரன்சிக் ஆஃபீஸர் முரளி வர சிவம் பக்கத்துல வந்து நின்று ஏதோ பேசிட்டு தங்களோட வேலைகளை ஆரம்பிக்கிறாங்க. சுத்தி இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் பயங்கரமா தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டேஷன்ல இருந்து ரெண்டு கான்ஸ்டபிளை வர வச்சு அந்த ஏரியால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் போய் தேட முடியுமோ அவ்வளோ தேட தேடுறாங்க. என்னதான் அவ்வளோ பெரிய இடமா இருந்தாலும் குறிப்பிட்ட வரைக்கும் கேட்டுமே அதுக்கப்புறம் கம்பி வேலியும் போடப்பட்டிருக்குது. எல்லாம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு மணி நேரம் முடிஞ்சிருது. பக்கத்துல வந்த முரளி சிவத்தை பார்த்து, சார் நல்லா பலமா அடிச்சிருக்கிறாங்க, பாதி மட்டும்தான் புதைச்சிருக்கிறதுக்கு நேரம் இருக்கு அப்படின்னா அவசர அவசரமா பண்ணிருக்கிறதுக்கான காரணம் ஏதாவது இருக்கும். நல்ல ஒரு இரும்பு கம்மினால மண்டை உடைய அந்த மண்டை ஓடு நல்லா செதறி போச்சு. மூளைகள்ல கூட மண்டை ஓடுகள் அப்படியே உள்ள இருக்கலாம். மூளை கொஞ்சம் உருகி கிடக்கிறத பார்க்கறனாலையும் உடம்பு இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கறதுலையும் பார்த்தோம்னா அநேகமா ரெண்டு நாளைக்கு முன்னாடி இது நடந்திருக்கான வாய்ப்பு இருக்கு. கைகளில், கால்களில், முதுகள்னு எல்லா பக்கத்துலையும் பலத்த அடி, சில இடங்கள்ல எலும்புகள் முறிஞ்சிருக்குது. எஸ்பெஷலி கழுத்தில் இருக்கக்கூடிய நரம்பு, எலும்பு எல்லாமே இறுக்கப்பட்டிருக்குது. அதாவது யாராவது ஒரு பெரிய கயிற்று வச்சு நல்லா இறுக்குனாங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இந்த டெட் பாடிக்கு ஒரு இருபத்தி ஒம்போதுலேருந்து முப்பத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தன்னால் எதுவுமே பண்ண முடியாமல் கடைசியில் இறந்து போன கண்ணு ஓப்பன்லேயே இருந்திருக்கு. அதை கூட பார்க்காம அப்படியே புதைச்சிருக்கிறாங்க. So hundred out of hundred இது மர்டர் தான். பட் அடிச்சிருக்கக்கூடியதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு வெறியோட சீக்கிரமாக அடிச்சு கொல்லணுங்கிறதுக்காக அடித்த மாதிரி இருக்குது. சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே ஃபுல்லாக செக் பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் எங்களோட டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்துட்றோம். அதையும் மேலேனா நீங்கள் போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி ஏதாவது தெரிஞ்சுக்கலாம். முரளி தான் சைடு இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் சொல்ல தோண்டி எடுக்கப்பட்ட அந்த டெட் பாடியை ஜிஹெச்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடக்கப்படுது. அப்போதான் கட்டி போட்டு குதிச்சுட்டு இருக்கக்கூடிய டாமியை பார்த்த சிவத்துக்கு ஒரு எண்ணம், டாமியை திறந்து விட்டோம் அப்படின்னா அது எங்காவது போய் க்ளூ கண்டுபிடிக்குமோ என்னன்னு. பக்கத்துல போன சிவம் மெல்ல டாமியோடைய கயிறு அவுத்து விட டாமி ரெண்டு பாய்ச்சல்ல அந்த இடத்துல இருந்து அந்த காட்டுக்குள்ள கிழக்கு நோக்கி ஓட ஆரம்பிக்குது. டாமி போற திசையே பார்த்துட்டு இருக்கிறாரு இன்ஸ்பெக்டர் சிவம். டாமி அப்ப ஏதோ ஒரு விஷயத்த சிவத்துக்கு காட்டி கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். யசோதாவோட நிச்சயதார்த்தத்துக்கு சேலை எடுத்துட்டு இருக்கக்கூடிய அதே நாள் சேலை எடுத்துட்டு இருக்கக்கூடிய யசோதா அவளுக்கு பிடிக்கிற எல்லா கலரையும் ஓரமா எடுத்து வைக்க யசோதாவோட அக்கா பக்கத்துல வந்து உட்கார்றாங்க. ஏய் என்னடி இது, கலர் எதுவுமே நல்லா இல்ல, பிங்க்ல போயும் போய் ஒயிட் மிக்சிங்கு, என்கேஜ்மெண்ட் கட்டின அவ்வளோதான், சும்மா இருடி, எனக்கு தெரியும் என் என்கேஜ்மெண்ட் சேலை எடுக்க. இப்படியே சேலை எடுக்கிறதுக்கான சண்டைகள் போயிட்டு இருக்க கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா எதிர்ச்சியா யசோதாவோட கண்ணு வெளியில விழுக வெளியில பைக்ல யசோதாவையே பார்த்துட்டு ஒரு உருவம் நிக்குது. யசோதா பார்த்த உடனே கண்கள் அப்படி ஒரு அதிர்ச்சி. ஏன்னா நின்னுட்டு இருக்கிறது சசி. சசி பைக்ல நின்னுட்டு யசோதாவே பார்த்துட்டு இருக்க யசோதா அந்த பெரிய கடையிலிருந்து மெல்ல மெல்ல எந்திரிச்சு வெளியில வரா. அங்க இருக்கக்கூடிய கண்ணாடி கதவுகள் வழியா யசோதாவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய சசி யசோதா பக்கத்துல வர்றதை புரிஞ்சுக்கிட்டு அதனுடைய பைக்கை நிறுத்திட்டு இறங்குறான். யசோதா பக்கத்துல போய், சசி எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் யசோ, நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன். எவ்வளோ வருஷம் ஆச்சுல்ல? ரொம்ப வருஷம்லாம் இல்லை, ஒரு நாலு வருஷம் இருக்குமா? ஆ இருக்கும். என்ன பண்ணிட்டு இருக்க சசி? நான் சொல்ற அளவுக்கு அப்படி ஒன்றும் இல்லை. நீ என்ன பண்ற? நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு, அதனால சாரி எடுக்க வந்தோம். அப்படி சொன்ன உடனே சசியோட முகம் மாறுது. அவனோட முகமாற்றம் யசோதாவுக்கு சுத்தமா பிடிக்கல. ஏற்கனவே காலேஜ் படிக்கும் பொழுது முடியவே முடியாது அப்படின்னு யசோதா கத்த, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உன்னை துரத்தி வந்து கல்யாணம் பண்ணுவேன்னு சசி சொல்ல, யசோதாக்கு அந்த வார்த்தையே சுத்தமா பிடிக்காம போயிடுச்சு. ஒரு பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டா எதுக்கு தொந்தரவு பண்ணணும்? இந்த கேள்விதான் அவளுக்கு சசியை பிடிக்காம போனதுக்கு மெயின் காரணம். சசியை பார்த்துட்டு ஒரு முறை கீழே குமிஞ்சவ பட்டும் படாம, சரி சசி சாரி எடுத்துட்டு இருக்கோம், அதனால நான் உள்ள போறேன். எப்போ யசோ கல்யாணம்? கல்யாணம் இன்னொரு த்ரீ மந்த்ஸ் இருக்கு, என்கேஜ்மெண்ட்டுக்கு இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸ் இருக்கு. அப்படியா? என்னையெல்லாம் இன்வைட் பண்ண மாட்டியா? கேட்ட உடனே என்ன பேசுறதுன்னு தெரியாம இருந்த யசோதா, நான் நான் உன்னை காண்டாக்ட் பண்றேனே, அப்ப என் நம்பரை நோட் பண்ணிக்கவே. இல்லை அது வந்து அப்ப நீ என்னை கூப்பிட மாட்டேன்னு தானே அர்த்தம். சரி சொல்லு. வலுக்கட்டாயமா வேற வழி இல்லாம சசியோட நம்பரை நோட் பண்ணிட்டு அவ நம்பரை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவளுக்கு வரவும் இல்லை. சசி அதை கேட்டு பார்க்கலாம்னு நினைக்கும் பொழுது அவ தட்டி கழிச்சுட்டா. பேசிட்டு திரும்பலான்னு திரும்பும் பொழுது பின்னாடி நின்ன அவ அக்காவை பார்த்து, நீ எங்க இங்க வந்த? இது இது உன் காலேஜ் மேட் சசி தானே? நான் ரெண்டு மூணு வாட்டி உன்னோட மொபைல்ல போட்டோல பார்த்துருக்கேன், நீ என்கிட்ட சொல்லியிருக்கல, சசி தானே? உடனே யசோதா கண்ணை காட்ட, சரி சசி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு யசோதா அக்கா கூட்டிட்டு உள்ள போயிடுறா. என்னடி அவன் முன்னாடி ஏதோ பேசிட்டு இருக்கிற அப்படின்ட்டு உள்ள போறாங்க. யசோதா போற வழியே சசி பார்த்துட்டு நிக்கிறான். ஆனா அவனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய ஒரே வரி, இன்னும் நான் உன்னை மறக்கல யசோதா, நான் உன்னை எப்பவுமே விட மாட்டேன், எனக்கு நீ தான் சொந்தம், எனக்கு நீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனா யசோதாக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் இனிமேல் வருமோ என்னமோ. கண்களை கட்டி போட்டு கைகளை பின்னாடி கட்டி வாயில துணியை கட்டி ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டிருந்த சுடிதாரோட அந்த பெட்ரூம்ல படுத்திருக்கிறா யசோதா. யசோதாவுக்கு இப்ப தலையெல்லாம் பாரமா இருக்குது. படுத்து எந்திரிக்க கூட முடியாத நிலைமையில இருக்கிறவளை எப்படியாவது எந்திரிச்சு உட்காந்துடணுங்கிற எண்ணம் தட்டி எழுப்புது. கண்ணை மெல்ல திறக்கலானாலும் கண்ணை கட்டி ரெண்டு நாள் ஆச்சு. அவளுக்கு இதெல்லாம் ஏதோ வேதனையை தருது.
சாப்பிட்றதுக்காக மட்டும் வாயை ஓப்பன் பண்ணி யாரோ சாப்பாடு ஊட்டி விடுறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு மட்டும்தான் இவளுக்கு அனுமதி இருக்குது. அதுவும் குறிப்பிட்ட டைம்ல தான். மெல்ல எந்திரிச்சு தட்டு தடுமாறி உட்கார்றதுக்கு பத்து நிமிஷம் ஆச்சு. எந்திரிச்சு உட்கார்ந்தவ அப்படியே சாஞ்சுக்க அவளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. கரெக்டா அதே நேரத்துல யாரோ வந்து அவளோட வாயை ஓப்பன் பண்ணி அவளுக்கு வாயில தண்ணி ஊத்துறாங்க. அவளுடைய தாகத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்கன்னு நினைச்சுக்கிட்டு தண்ணியை குடிச்சிட்டு, யாரு நீ, என்ன வேணும், ரெண்டு நாள் ஆச்சு, எனக்கு நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்கணும், நான் உனக்கு என்ன பாவம் பண்ண, தயவு செஞ்சு என்னை விட்டுரு, உனக்கு எங்க வீட்டுல இருந்து ஏதாவது வேணும் அப்படின்னா கேளு, அதெல்லாம் எங்க வீட்டுல கண்டிப்பா தருவாங்க, ஆனா என்னை விட்டுரு, நிச்சயத்துக்கு முந்தின நாள் ஒரு பொண்ணு இல்லாம போனா அப்படின்னா கண்டிப்பா பெரிய பிரச்சனையாகும், என்னை விட்டுரு, வாயை ஓப்பன் பண்ணும்போதெல்லாம் நான் உனக்கு கெஞ்சுறேன், ஆனா நீ எனக்கு தரமாட்டேங்கிற, ப்ளீஸ், யார் நீ, எனக்காக என்னை விட்டுரு ப்ளீஸ். எதுவுமே பேசாம அந்த ஆள் இருக்க மறுபடியும் வாயை கட்ட போக யசோதா துடிக்க ஆரம்பிக்கிறா. கட்டாத கட்டாத, நான் கத்த மாட்டேன், என்னால வாயும் கட்டி கண்ணும் கட்டி கையையும் கட்டி காலையும் கட்டி வச்சு என்னால ஒண்ணுமே பண்ண முடியல, என் வாயாவது கட்டாத, நான் கத்த மாட்டேன். சரி, வாயை கட்டல அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஆள் வாயை கட்டாம இருக்கிறாங்க. இவ எவ்வளவுதான் கெஞ்சி பார்த்துமே அந்த ஆள் அந்த வாயை கட்ட மட்டும் கவுத்து விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் அப்படியே விட்டுறாரு. யசோதாவோட யோசனைகள் என்னென்னமோ போக, எனக்கு பசிக்குது, நீ யாரு என்னன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும், தயவு செஞ்சு என் கண்ணையும் கையையும் அவுத்து விடு, நான் சாப்பிட்டுட்டு இங்கேயே அமைதியா இருக்கேன், நீ யாருன்னு மட்டும் பாத்துக்கிறேன், எதுக்காக என்னை ரெண்டு நாள் இங்க வச்சிருக்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. அவ எவ்வளவுதான் கெஞ்சியுமே அந்த ஆள் எதுவுமே பண்ணவே இல்லை. அதுக்கப்புறமா சாப்பாடு வந்து வாய்க்குள்ள குடுக்கறதுக்கு போக அவ தலையை திருப்பிக்கிறா. தலையை திருப்பின பக்கம் கை வர்றது நல்லாவே தெரியுது. அவ மறுபடி தலைய இடது பக்கமா திருப்பிக்கிறா. மறுபடியும் சாப்பாடை எடுத்து வாயில வைக்கலான்ட்டு போகும் பொழுது அவ டக்குன்னு, எனக்கு பசிக்குது, எனக்கு சாப்பாடு வேணும், ஆனா நானா சாப்பிடணும், நான் நிச்சயமா இந்த இடத்த விட்டு போக மாட்டேன், நீ என் முன்னாடியே இரு, என் கண்ணை அவுத்து விட வேண்டாம், ஆனா சாப்பிட்டதுக்கு அப்புறம் கையை கட்டிக்கோ, என் கையை மட்டும் அவுத்து விடுறியா அப்படின்னு கேட்க அந்த ஆள்கிட்ட இருந்து எந்த பதிலும் இல்லை. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அந்த இடத்துல அமைதியானதுக்கு அப்புறமா அந்த கைகள் அவுத்து விடப்படுது. அப்பா, எவ்வளோ நேரம் ஆச்சு கையை கட்டி. ரெஸ்ட் ரூம் போறதா இருந்தா கூட ஒரு ஆளோட உதவியால போக வேண்டியதா இருந்துச்சு. ரெஸ்ட் ரூம் போறதுக்கு முன்னாடி கையை அவுத்து விடுவாங்க, போயிட்டு வெளில வந்து அடுத்த நிமிஷம் கட்டிடுவாங்க. ஆனா இப்ப வரைக்கும் கண்ணை அவுத்து விடவே இல்லை. சாப்பாட்டு தட்டை நீட்டிட்டு இருக்க அவ கைகள் ரெண்டையும் அவுத்த உடனே ரெண்டு கையையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அமுத்தி விட்டுட்டு அந்த தட்டை பிடிக்கிறா. யசோதாவோட எண்ணத்துல இருக்கக்கூடிய ஒரே விஷயம், இந்த ரெண்டு நாள்ல நல்ல கவனிப்பு. அதாவது ரொம்ப பாசமானவங்க பாத்துக்கிட்டாங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த கவனிப்பு. ஒரு அடி இல்லை, ஒரு உதை இல்லை, ஒரு தீண்டல் கிடையாது.
கையை காலை கட்டி போட்டு வாயையும் கண்ணையும் கட்டினது மட்டும்தான். அதுவும் தப்பிக்க கூடாது கத்தக்கூடாதுங்கிறது மட்டும்தான். ரெஸ்ட் ரூம் போனா கூட நல்லா வெளியில லாக் பண்ணிட்டு கண்ணியமா வெளியில நிக்கிற ஒரு ஆள், உள்ளுக்குள்ள வராத ஒரு ஆள், சாப்பாடு நேர நேரத்துக்கு கொண்டு வர ஆள், அதுவும் அவளுக்கு என்ன என்ன பிடிக்குமோ அது மட்டுமே வருது. அப்போ அந்த ஆள் நிச்சயமா இவளுக்கு வெறுப்புனால கூட்டிட்டு வந்திருக்கிறது கிடையாது. அப்ப யாரா இருக்கும் அப்படின்னு நினைச்சவ தன்னோட தட்டை வாங்குற மாதிரி தான் கைய மெல்ல மெல்ல தட்டிலிருந்து தட்டை பிடிச்சிருக்க கைய தொட்டு பாக்குறா. தொட்டு பார்த்த அடுத்த நிமிஷம் அவளுக்கு பெரு அதிர்ச்சி. ஏன்னா கையில ஒரு காப்பு, காப்புல முருகனுடைய வேல் இருக்கிற மாதிரியுமே அதுல ஓம்னு போட்டிருக்கிற மாதிரி இருக்குது. உடனே அந்த ஆள் அசையாம அப்படியே உட்காந்துருக்க கைகள் மெல்ல மெல்ல அவளுக்கு கழுத்துக்கு போகுது. கழுத்துல போய் பார்க்கும் பொழுது ஒரு கயிறு, கயிறுல சதுரமா ஒரு டாலர். அதிர்ச்சியானவ ஒரு நிமிஷம் பின்னாடி போய் உட்கார்றா. பின்னாடி போய் உட்கார்ந்தவ அப்படியே நெஞ்ச பிடிச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறா. ஏன்னா கையில இந்த ஓம் போட்ட டாலர் கூடவே வேலோட இருக்க கழுத்துல இருக்கக்கூடிய அந்த டாலர். இவ மறுபடியுமே முட்டி போட்டு மெல்ல நகர்ந்து நகர்ந்து வந்து அந்த உருவத்தினுடைய தோலை தொடரா. தோலை தொட்டுட்டு மெல்ல மெல்ல அப்படியே அந்த உருவத்தினுடைய கன்னத்தை தொட்டு பார்த்தவ கைகள் ரெண்டையும் இறுக்கமா அப்படியே கையோட பிசைஞ்சுக்கிட்டு பின்னாடி போய் உட்காந்துடுறா. உட்காந்தவளுக்கு பயங்கரமா அழுக வருது. யார் தன்னை கடத்தி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது அவளுக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. கையில இருந்த ஓம் போட்ட வேல் போட்ட டாலரோட இருக்கிற பிரேஸ்லெட், கழுத்துல இருக்கக்கூடிய அந்த கயிறோட இருக்கக்கூடிய ஸ்கொயர் போட்ட டாலரு, மூஞ்சில இருக்கக்கூடிய அடையாளங்கள் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது உதடுகள் நடுங்க, உடம்பெல்லாம் நடுங்க, அவ வாயிலிருந்த வந்த வார்த்தை, சசி நீயா நீயா சசி இப்படிலாம் பண்ற அப்படின்னு கேட்ட அடுத்த நிமிஷம் அங்கிருந்து வந்த பதில் ம் அப்படிங்கிறது தான். அந்த ஒரு வார்த்தையிலேயே சுக்குநூறா உடஞ்சு போய் உட்காந்துடுறா யசோதா.